அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரெய்கி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குறது அஞ்சனக்கல்லின் அற்புதங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, அஞ்சனக்கல்ல ஆயிரக்கணக்கான அற்புதங்கள் மறைஞ்சிருக்கு. அது நிறைய பேர்த்துக்கு வெளியே தெரியாது. ஒரு அஞ்சனக்கல் கையில் இருந்தாவே உங்களுடைய குலதெய்வம் கையில் இருக்கிற மாதிரி தான், ஒரு கோயிலே உங்கள் வீட்டில் இருக்கிற மாதிரி தான். அவ்வளவு அற்புதங்களை செய்யக்கூடியது. நம்ம வாழ்க்கையில் சில கற்கள் சாதாரண கல்லாக இல்லை, அவை உயிருள்ள ஆற்றலாகவோ பேசாத போதும் நமக்குள் ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக அப்படிப்பட்டது தான் அந்த அஞ்சனக்கல். இது ஒரு மர்மக்கல். சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், தபசிகள் இதை உள்பார்வைக்கான கல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை கையில் எடுத்த உடனேயே மனம் அமைதியடையும், சிந்தனை தெளிவாகும், கண் பார்வை கூட சுத்தமாக 100% சுத்திகரிப்பு செய்கிறதுக்கு இந்த அஞ்சனக்கல். ஏன்னா அதனுடைய பெயர்லேயே இருக்குது, அதன் பேரே அஞ்சனக்கல். இந்த அஞ்சனக்கல் நம்ம கண்ணுக்கு ஒரு கல் மாதிரி தெரியும். ஆனால் அதன் உள்ளே இருக்கும் ஆற்றல் நம்ம மூளையோட ஆக்ஞா சக்கராவை, அதாவது மூன்றாவது கண்ணை எழுப்பக்கூடிய அளவுக்கு வலுப்பெற்றது. பழைய சித்தர்கள் இதை கண்ணேற்ற சக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் தியானத்திற்கு, குணப்படுத்துவதற்கு இதை நிறைய பயன்படுத்தியிருக்கிறாங்க. இது தீய சக்திகளை நீக்கி நல்ல அதிர்ஷ்டத்தையும் ஆன்மீக ஒளியையும் சேர்க்கும் ஒரு அற்புத புனிதக்கல். இந்த அஞ்சனக்கல்ல அற்புதமான வசியமை செய்கிறத நாம் இப்போ ஒரு 2-3 நிமிடம் பார்க்கலாம். இது மிக எளியான விஷயந்தான். நாம் ஆயிரக்கணக்கில் பணத்தை கொடுத்து ஒருத்தர்கிட்ட வாங்குறது அவ்வளோ சிறப்பாக இருக்குமான்னு தெரியாது. ஏன்னா நாங்கள் இந்த அஞ்சனக்கல்லினுடைய அஷ்டகர்ம மையம் சும்மா தான் கொடுக்குறோம். நான் ஆன்மீகத்தில் எப்பயுமே பணம் வாங்குறது இல்லை. இது சாதாரணமாக நீங்களே கூட செய்ய முடியும். இதற்கு தேவையான மூலிகை வேர் அப்படின்னு சொன்னால் சென்னாயுருவி, குப்பை மேனி, தொட்டாச்சினிங்கி, இந்த 3 செடியினுடைய வேர்களும் திங்கக்கிழமை நம்ம அதுக்கு உயிர் கொடுத்து பறிக்கணும். பறித்து அதனுடைய வேர்களை எடுத்து எரித்து மையாக்கணும். மையாக்கும் பொழுது அதற்குரிய ஒரு ஆகர்ஷணம், உங்களுக்கு என்ன வேணுமோ, உடல் நலம் வேணுமா, மனநலம் வேணுமா, பணநலம் வேணுமா, அல்லது ஏதாவது காரிய சித்தி ஆகணுமா, அதற்குரியதை சொல்லி நாம் அந்த மந்திரங்களை சொல்லி எரிக்கணும். அரைக்கும் போதும் அதை நினைவில் வைக்கணும். ஏன்னா அதுதான் வேலை செய்கிறது. நிறைய பேர்த்துக்கு இந்த விஷயங்கள்லாம் தெரியாது. உங்களுடைய சிந்தனைகள் எங்கே செல்லுதோ அங்கே தான் சக்திகள் வேலை செய்யுதோ அப்படின்றது நிறைய பேர்த்துக்கு தெரியாது. இது செய்கிறது ஈஸி. இந்த நாம் 108 மூலிகைகளை போடுறோம், அஷ்டகர்ம மூலிகை 108 மூலிகைகள், கடை சரக்குகள்லாம் சேர்த்து போடுறோம். ஆனால் இந்த 3 மூலிகைகள் சென்சிட்டிவ் பிளான்ட்டில் மிகவும் அற்புதமான வேலை செய்யக்கூடியது. சென்னாயுருவி, குப்பை மேனி, தொட்டாச்சினிங்கி, இந்த 3 வேரையும் உங்களால் முடிஞ்சால் நீங்கள் திங்கக்கிழமை பிராண பிரதிஷ்டை செஞ்சு உயிர் கொடுத்து பறிங்க. அப்படி இல்லைன்னா சும்மா கூட பறிச்சுட்டு வாங்க, அதுவும் வேலை செய்யும். அதாவது நிறைய செய்யலைனாலும் செய்ய வேண்டிய அளவுக்கு செய்யும். அதுக்குரிய பொருளுக்குரிய தன்மைகள் நிச்சயமே வேலை செய்யும். இந்த 3 செடிகளினுடைய வேரையும் பறிச்சுட்டு வந்து அதை வந்து எரிக்கணும். அது வந்து பச்சை கற்பூரம் போட்டு எரிக்கணும். எரித்து முடித்த பின்னாடி சாம்பலை வந்து நல்லா மைய அரைக்கணும். அது கூட சேர்த்தி இந்த அஞ்சன கற்களையும் சேர்த்தி அரைக்கணும். இது அரைச்சி முடிச்சிட்ட பின்னாடி விளக்கெண்ணெய் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆமணக்கு எண்ணெய் அது பேர். அந்த எண்ணெயை வந்து லிக்விட் ஆக்கிறதுக்கு, அதாவது மை கண்ணுக்கு வைக்கிற அளவுக்கு மைய அளவுக்கு குழப்பறதுக்கு ஆமணக்கு எண்ணெய் தான் பயன்படுத்தணும். ஏன்னா அதுதான் கண்களுக்கு குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது. இன்னும் சேர்த்த வேண்டியது அப்படின்னா பச்சை கற்பூரம் அது கூட சேர்த்தணும். கொஞ்சோண்டு ஒரு மினிமமாக சேர்த்தணும், ரொம்ப கம்மியாக குறைவாக சேர்த்தணும். மிக அற்புதமாக ஆகர்ஷணம் செய்யக்கூடியது, கண்களை குளிர்ச்சி செய்யக்கூடியது, நிறைய விஷயங்களை செய்யும். இந்த மை வந்து அஷ்டகர்ம மைக்கு ஈக்குவலாக இந்த மை வேலை செய்யும். நீங்களே செய்கிறதுனால எப்பயுமே நாமே செய்யக்கூடிய பொருளுக்கு வேல்யூ அதிகம், சுத்திகரிப்பாகவும் இருக்கும், உண்மையாகவும் இருக்கும். அதனால் நீங்கள் செஞ்சு பாருங்கள். மைய அரைக்கணும், அவ்வளோதான். கண்ணுக்கு வைக்கிற அளவுக்கு வந்து நம்ம கண்மையை வந்து கடையில் வந்து வாங்கி நம்ம வச்சோம்னா எந்த அளவுக்கு அதனுடைய அதாவது நல்ல மையை கண்ணுக்கு வைக்கிற அளவுக்கு அரைக்கணும், அவ்வளோதான். அது வந்து அரைக்கும் பொழுது ஆமணக்கு எண்ணெய் போட்டு அரைக்கணும், பச்சை கற்பூரம் போடணும், இவ்வளோ தான் விஷயம். 5 பொருள்கள் சேர்த்தணும் அஞ்சன கற்பூரம். மிக அற்புதமான பஞ்சபூதங்களையே கட்டுப்படுத்தக்கூடிய அளவுக்கு காரிய சித்தி நிறைய ஆகும். நீங்கள் எதை நினச்சி செஞ்சாலும் அது அந்த காரிய சித்தி ஆகும். இந்த மாதிரி அற்புதமான கல் அது. இந்த அஞ்சன கற்கள் வந்து என்னத்துக்கு அதிகமாக பயன்படுதுன்னா மூன்றாம் கண் திறப்புக்கு இது பயன்படுது. தியானத்தின் போது கண்ணிடையில் வைத்தா உள்ளுணர்வு மிக வேகமாக திறக்கும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. நிச்சயமாக வேலை செய்யும். நெகட்டிவ் எனர்ஜி நீக்கக்கூடியது. ரெண்டாவதாக வீட்டில் அல்லது உடலில் உள்ள தீய அதிர்வுகளை சுத்தப்படுத்தும். மூணாவதாக கண் திறனை அதிகரிக்கும், பார்வை குறைபாடுகளை நீக்கி கண்களை புத்துணர்ச்சியாக வச்சிருக்கும். நாலாவதாக மன அமைதி தரும். மன அழுத்தம், கோபம், பதட்டம் இவையெல்லாம் வந்து அஞ்சனக்கற்கள் கூட இருந்தாவே வேலை செய்யும். நிறைய பேருக்கு நான் பர்ஸில் வைக்கிறதுக்கு கொடுத்துருக்குறேன், வீட்டில் பூஜை அறையில் வைக்கிறதுக்கெல்லாம் கொடுத்துருக்குறேன். நம்மளது சாரணை ஏற்றப்பட்ட அஞ்சனக்கற்கள். அதனால் மிக அற்புதமாக மூலிகையில் சாரணை ஏற்றுறதுனால எல்லாம் இலவசமாக தான் கொடுக்குறோம். மிக அற்புதமாக வேலை செய்யும். அஞ்சாவதாக தியான ஆழம் உயரும். நீண்ட தியானத்திற்கு பொருத்தமான ஆற்றல் நிலையை கொடுக்கறது இந்த அஞ்சன கற்கள் தான். ஆறாவதாக உள்சக்தி விழிப்புணர்வு அடையும். உடலில் நரம்பு ஆற்றலை நமக்கு வந்து உள்சக்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தும். ஏழாவதாக தீய சக்தி எதிர்க்கிறதுக்கு இதை விட மிக அற்புதமான ஒரு பொருள் எது? இந்த அஞ்சன கற்கள் கூட இருந்துச்சுன்னா பூத பிசாசுகள், இந்த மாதிரி கண்ணீர்கள், பில்லி சூன்யம் யாவை எதாக இருந்தாலும் இந்த அஞ்சனக்கற்கள் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல வேலை செய்யாது. மிக அற்புதமாக வேலை செய்யக்கூடிய இந்த தீய சக்திகளை எதிர்க்கக்கூடிய அற்புத சக்தி இந்த அஞ்சனக்கலுக்கு இருக்குது. எட்டாவதாக உள்ளுணர்வுகளில் வந்து வளர்ச்சி, யாருடைய மனநிலை, நோக்கம் மற்றும் உணர்வு இதெல்லாம் துல்லியமாக உணர முடியும். இதாவது மைண்ட் ரீடிங்கு ஒன்று பேர். முன்னாடி இருக்கிறவன் என்ன நினைக்கிறான்னு சொல்ல முடியும் இந்த கல் கூட இருந்துச்சுன்னா. அது இல்லாமல் அதிர்ஷ்டம் மற்றும் வளம் தரக்கூடியது. வேலை, வணிகம், ஆரோக்கியம் ஆகிய துறைகளில் பாசிட்டிவான மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியது. அடுத்தது பத்தாவதாக நீண்ட ஆயுள் தரும் கல். உடல் மனம் நலம் சமநிலை பெறுவதற்கு ஆரோக்கியம் தரக்கூடியது. நேர்வழி எண்ணம் தரும். குழப்பம், தாழ்வு மனப்பான்மை நீக்கி தெளிவான சிந்தனை தரும். 12வதா சித்தர்கள் புனித கல்லுன்னு அப்படி சொல்லிக்கிறாங்க. திருவண்ணாமலை பாலன்சாமி போன்ற பலர் தங்கள் தியானத்தில் இதை பயன்படுத்தியிருக்கிறார்கள். 13 கண் சிவப்பு குறையும். கண்களில் எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, தூர பார்வை, கிட்ட பார்வை, கண்களில் நீர் வடிகிறது, கண்ணு சிகப்பாகிறது, எல்லாத்துக்குமே இந்த அஞ்சன கற்கள் கண்களுக்கு, உலகத்திலேயே கண்களுக்கு போடக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு சொன்னால் இந்த அஞ்சனக்கல் தான். வேற எதுவும் கண்ணுக்கு நீங்கள் போட்டீங்கன்னா சந்தேகத்தோடு தான் போடணும். கண்ணுக்கு போடக்கூடிய மருந்தே நீங்கள் சந்தேகத்தோட தான் போடுவீங்க. ஆனால் இதை சந்தேகப்பட வேண்டியதில்லை. அந்த அளவுக்கு அது பேரே அஞ்சனக்கல். அஞ்சனம் அப்படின்னா கண்ணுன்னு அர்த்தம். 14வதா தியான ஒளி கல் அப்படின்னே பேர். இருண்ட அறையில் தியானிக்கும் பொழுது ஒளி போல மின்மினிக்கும் இது. 15வதா ஆன்ம சுத்திகரிப்புக்கு இது பழைய கர்ம ஆற்றலை கூட அகற்றக்கூடிய, நிறைய புதிய வாழ்க்கை சக்தி ஏற்றக்கூடிய அற்புதமான கல் இந்த கல். இது நம்மக்கிட்ட எப்படி செயல்படுதுன்னா, இது காந்த ஆற்றல் போல, மேக்னெட் எப்படி ஒரு காந்தம் எப்படி நம்ம வெளியில் வந்து ஒரு இரும்பை இழுக்குமோ அந்த மாதிரி ஒரு காந்த ஆற்றலை உள்ளுணர்வோடு வச்சிருக்கக்கூடியது அற்புதமான கல். உடலினுடைய மூளையில் உள்ள பீனியல் சுரப்பியை தூண்டி ஆன்மீக அனுபவத்தை உண்டாக்கக்கூடியது. கண்ணேற்ற நரம்புகள் வழியாக ஒளி ஆற்றலை மைய நரம்புகளுக்கு அனுப்பி மன வெளிச்சத்தை தரக்கூடியது. கண்ணுடைய ஒளியே மன ஒளி அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் இது ராத்திரி 9 மணிக்கு மேலே அமைதியான ஒரு இடத்துல அமர்ந்து கண்ணிடையில் நீங்கள் வந்து இந்த கல்லை ஒரு 15 நிமிஷம் வச்சீங்கன்னாவே உங்களுக்கு வந்து அந்த மூன்றாம் கண் திறக்கிறது, இந்த சுறுசுறுப்பு, இந்த ஒரு அது அது உணர்வுகளெல்லாம் உண்டாகும். அதாவது அந்த ஒரு அரிப்பு மாதிரி ஒரு ஏதோ ஒரு பொருள் வந்து ஊறுற மாதிரி தெரியும். இதெல்லாம் வந்து மூன்றாம் திறப்புக்கான அறிகுறிகள் அது. அடுத்தது மந்திரங்கள் இதுக்கு பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னால், ஓம் அஞ்சனா சக்தி நமகா அப்படின்ற மந்திரத்தை 108 முறை சொல்லி அதற்குரிய ஆகர்ஷணத்தை செஞ்சோம்னா அது இன்னும் சூப்பராக வேலை செய்யறதுக்கு ஆரம்பிச்சிடும். இந்த கல் சுத்தம் செய்யறது அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் சாரணைகள் தான் ஏற்றணும். சென்னாயிருவி இலைகள், குப்பை மேனி இலை, தொட்டாசினிங்கி இலைகள், இதெல்லாம் சென்சிட்டிவ் பிளான்ட் அப்படின்னு பேர். இது பேர்லாம் வந்து நல்லா அற்புதமாக வேலை செய்யக்கூடிய மூலிகைகள். இதோட 108 மூலிகைகள் இருக்குது.
இது மட்டும் இல்லாமல் அஷ்டகர்ம மூலிகைன்னு சொல்லிட்டு 64 மூலிகைகள் இருக்குது. 8 மூலிகை 8 அட்டவணையில் இருக்குது. இவைகளெல்லாம் நம்ம சாதனை ஏற்றும் பொழுது மிக அற்புதமாக வேலை செய்யக்கூடியது. அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இந்த கல் வந்து தன்னை தேர்ந்தெடுத்தவரை அடையும் தியானிக்க அது சிறந்த கல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆன்மீக புத்தகங்கள் இருக்குது. நிறைய யோகிகள் ஞானிகள் எல்லாம் இந்த கல்லை பயன்படுத்தியிருக்கிறாங்க. இதுவே இதற்கு ஒரு சாட்சி. இதனுடைய உயர்வான தன்மைக்கு இதுதான் சாட்சி. இந்த அஞ்சனக்கல்லை வந்து நம்ம மன அமைதியோட மன ஒருமைப்பாட்டோட இதை ஒரு முறை கையில் எடுத்தாவே நம்மள ஒரு அமைதி, இது ஒரு சக்தி மெல்ல எழ ஆரம்பிக்கும். இது நம்ம கண்ணாலேயே பார்க்க முடியாத உலகத்தை கண்ணுக்குள் காட்டக்கூடிய ஒரு அற்புதமான கல் அப்படின்னு சித்தர்கள் சொல்கிறாங்க. சித்தர்கள் இதை சாதாரண கல்லாக பார்க்கவே மாட்டாங்க. அவர்கள் அதை உள்ளொளி கல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது நம்முள் இருக்கக்கூடிய ஒளியை வெளியில் கொண்டு வரக்கூடியது. நம்ம மனம் குழப்பத்தில் இருந்தாலும் அஞ்சனக்கல் நம்ம சிந்தனையை சீராக்கி நம்ம சரியான பாதைக்கு கொண்டு போகக்கூடியது. நீங்கள் தினமும் இதை கண்ணிடையில் வைத்தால், அதாவது நெற்றி புருவத்தில் வைத்தால் 10 நிமிடம் தியானம் பண்ணினாவே உங்கள் மூன்றாவது கண் திறக்கும். அந்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கை பார்வை எல்லாமே மாறும். வேறு கண்ணோட்டத்தில் பார்ப்பீங்க. இந்த தேர்டு டைமென்ஷன்லேருந்து ஃபோர்த்து டைமென்ஷனுக்கு உங்களுடைய எண்ணங்களெல்லாம் போகும். நீங்கள் ஒரு சாதாரண மனிதன் இல்லை அப்படின்றத அப்போ உணர முடியும். ஒரு ஆன்மீக உயிர் என்பது இந்த உணர்வு பூர்வமாக உங்களால் உணர முடியும். இந்த கல் நம்மை பாதுகாக்கும், நம்மை தூண்டும், நம்மை விழிப்படைய செய்யும். ஆனால் இதை கையில் எடுப்பதற்கும் பயன்படுத்துவதற்கும் ஒரு மரியாதை தேவை. இதுதான் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது. சாதாரணமாக எல்லாமே சாதாரணமாக எடுத்து சாதாரணமாக பயன்படுத்த முடியாது. ஒரு கோயிலுக்குள்ளே போனால் எப்படி நம்ம ஐதீகமாக ஒரு குடிகாரன் வந்து கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு முயற்சி செய்கிறானா? அப்படி செய்ய மாட்டான். என்ன காரணம்னா அவனுக்குள்ளேயே ஒரு பயம், இந்த மாதிரி செய்யக்கூடாது அப்படின்னு. இதே மாதிரி தான் ஒரு உள் மரியாதையோடு இதை செய்யணும். இதை உயிருள்ள சக்தியாக நினச்சி மதிப்புடன் அணுகணும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அஞ்சனக்கல் உங்களை அழைக்கும் பொழுது அது உங்கள் கையில் வரும். அப்போது அதை புனிதமாக வைத்து தியானம் செய்யுங்கள். நம்பிக்கை, அமைதி, ஒளி மூன்றும் சேர்ந்து உங்கள் வாழ்க்கையை மாற்றிவிடும் அப்படின்னு சொல்லி, அஞ்சனக்கல் என்பது இருளில்லாத ஒளிக்கல். அதை உணர்ந்தவனின் வாழ்க்கை முழுவதும் ஒளிமயமாக மாறும் என்று கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.